அடியேன் செண்பகவள்ளி ramanuja தாசே. கொந்தகையில் உள்ள தெய்வநாயகம் பெருமாள் கோயிலில் மாதந்தோறும் விசாகம் நட்சத்திரத்தன்று அபிஷேகம் ஆராதனை நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். ஓம் namo narayana. ஸ்ரீமத் narayana சரணம் சரணம் பிரபத்தியே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேயோ மோட்சயிஷ்யாமி மாகசக. பெரிய பெருமாள் திருவடிகள் சரணம். பெரிய பிராட்டியார் திருவடிகள் சரணம். ஸ்ரீ aandaal தாயார் திருவடிகள் சரணம். பாதுகாதேவி தாயார் திருவடிகள் சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகள் சரணம். அருளாள பெருமாள் எம்பெருமானார் திருவடிகள் சரணம். திருமலை விஞ்சிமூர் தாதாச்சாரியர் திருவடிகள் சரணம். ஜீயர் திருவடிகள் சரணம். ஆச்சாரியர்கள் திருவடி சரணம். ஆழ்வார்கள் திருவடி சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.